நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அவர்கள் நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக கிராமம் கிராமமாக சென்று பொதுமக்களுக்கு நன்றிகளை தெரிவித்தார். நிலக்கோட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் கரிகால பாண்டியன் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் ஒன்றிய துணை செயலாளர் ராஜாங்கம், ஒன்றிய சிறுபான்மை பிரிவு ஜான் பஸ்கோ முன்னிலை வகித்தனர். வாக்காளர்களுக்கு நன்றி தெரிவித்து பேசிய சச்சிதானந்தம் அவர்கள் திண்டுக்கல்லில் விமான நிலையம் அமைத்திடவும், கொடைரோடு ரயில்வே நிலையத்தை அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் விரிவுபடுத்தவும், திண்டுக்கல் நிலக்கோட்டையிலிருந்து சபரிமலைக்கு ரயில்வே சேவையும் தொடங்கவும் பாராளுமன்றத்தில் வலியுறுத்தி வருவதாக தெரிவித்தார். இவ்விழாவில் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் வேல்முருகன் செல்வம், பாலச்சந்திரன், கிளை செயலாளர்கள் பாலசுப்ரமணி, அன்பு, வீரபாண்டி, சுரேஷ் மற்றும் ஒன்றிய கிளை பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். மேலும் இளைஞரணி ஒன்றிய அமைப்பாளர் மலையாளம், மாணவரணி ஒன்றிய அமைப்பாளர் அமுல்ராஜ் மற்றும் கந்தபிரபு, அலெக்ஸ் பாண்டியன் விழா ஏற்பாடுகளை செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக நிலக்கோட்டை செய்தியாளர் ரமேஷ்.